அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் நேரம் நல்ல நேரம் சேனல் வாயிலாக இந்த பதிவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கணும். எல்லோருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விசுவாவசு வருடம் தை மாத பலன்களை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிறோம். இந்த தை மாதம் அப்படின்றது மிக முக்கியமான தமிழ் மாதத்தில் ஒரு மாதமாக பார்க்கப்படுது. ஏன்னா இதில் தான் நம்ம முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது, எல்லாத்துக்கும் மேலே மகர சங்கராந்தினால வந்து அனுசரிக்கிறது, தை பொங்கல், கிராமத்துல எல்லாம் நிறைய விளையாட்டு போட்டிகள் எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். மக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமாக இருக்கக்கூடிய மாதங்களில் தை மாதமும் ஒன்று. ஏன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது விவசாயத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா விதத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாதமாக தான் வந்து தை மாதம் இருக்குது. இந்த விஸ்வாவசு வருடத்தில் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி அனுச நட்சத்திரத்தில் விருச்சிக ராசியில துவாதசி திதியில கன்னி லக்னத்துல வந்து தை மாதம் வந்து பிறக்குது.
சிம்மம்.
அன்பான சிம்மராசி நேயர்களே, இந்த தை மாதம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல உங்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு அப்படியே நம்ம ராசி பலனுக்குள்ளார போயிடலாம். இந்த விஸ்வாவசு வருடம் உங்களுக்கு தன ராசியில வந்து தை மாதம் பிறக்குது. அப்படி பார்க்கும்போது உங்களோட ராசியிலேயே வந்து கேது பகவான் சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்கார். உங்களுக்கு 4வது இடத்துல வந்து சந்திரன், 5ல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் புதன் மாந்தி, 6ல் வந்து சூரியன் சுக்கிரன், 7ல வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு 7ல ராகு, 8ல் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான், 11ல் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான். அப்போ உங்களோட ராசியை பொறுத்த மட்டும் இந்த மாதம் முடியும் பொழுது சூரியன் வந்து அதே மகரத்துல தான் இருக்க போறார். செவ்வாய் பகவான் வந்து தனுசுல இருந்து மகர வீட்டுக்கும், அதே போல புத பகவானும் சுக்கிர பகவானும் வந்து பாத்தீங்கன்னா கும்பராசிக்கும் வந்து பெயர்ச்சி ஆயிடுவாங்க. அப்ப இப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த மாதம் என்னென்ன பலன்களை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கும் பொழுது, ஃபர்ஸ்ட் ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சரிக்கிறார். அப்ப இந்த கேது பகவான் வந்து செய்யும் பொழுது என்ன ஆகும்னா, நம்ம செயல்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். அதை வந்து நீங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து யோசிச்சு செய்யணும். அதை தான் வந்து இண்டிகேட் பண்ணுது. அதே போல சந்திரன் வந்து உங்களோட ராசிக்கு 4ல வந்து நீடிக்கும் பொழுது கண்டிப்பா வந்து நம்ம உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் நீங்க கவனம் செலுத்துவீங்க. அதே போல நல்ல மருத்துவம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் அசௌகரியமா வந்து நீங்க இருக்கிறது மாதிரி இருக்கும். புத்துணர்ச்சியா வந்து இருக்கிறதுக்கு முறையான பயிற்சி முறைகளை நீங்க செய்யலாம். அதே போல வந்து நல்ல ஒரு மாலை நேரங்கள்ல வந்து வாக்கிங் போறது, ஜாக்கிங் போறது, இதை வந்து நீங்க இந்த மாதம் வந்து பழக்கப்படுத்துவீங்க. பழக்கப்படுத்திக்கிட்டீங்கன்னா இன்னும் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லதா தான் இருக்கும். அதே போல 5ஆம் வீட்டுல வந்து செவ்வாய், 5ல் வந்து செவ்வாய் இருக்குங்கும் பொழுது நிச்சயம் உறவுகள்னால அனுகூலம், சில உறவுகள்னால வந்து சில அசௌகரியங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் இதெல்லாமே வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தான் மாறிடும். அதே போல புத பகவானும் வந்து உங்களுக்கு 2ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி அவர் வந்து 5ல போகும் பொழுது ரொம்ப அனுகூலமான விஷயங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். அதே போல நீங்க வேலை செய்யக்கூடிய இடம், பழகக்கூடிய நண்பர்கள், இவங்க எல்லாருக்கிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா கண்ணியமான விஷயங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். நீங்களும் அதே மாதிரியே நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சின்ன விஷயங்களுக்கு கூட வந்து கொஞ்சம் நீங்க பேசக்கூடிய பேச்சு பெரிய சாகிறதுக்கான ஒரு சூழலும் வந்து இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா ஏற்பட்டு மாறும். அதே போல சூரியன் வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்துல வந்து இருக்கும்போது நிச்சயம் நல்ல ஒரு பொருள் வரவை எதிர்பார்க்கலாம், தன வரவை எதிர்பார்க்கலாம். தொழில்ல வந்து வருமானத்தை அதிகமா நீங்க எதிர்பார்க்க முடியும். தினசரி வருமானத்தை வந்து பாத்தீங்கன்னா அதிகமா எடுக்க போறீங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஏற்றமான ஒரு அமைப்பை தான் வந்து கொடுக்குது. அதே போல உங்களுக்கு 3ஆம் அதிபதி 10ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து அதே மகரத்துல வந்து சஞ்சரிக்கக்கூடிய காலம் நிச்சயம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்துலயுமே வந்து அனுகூலமான ஒரு விஷயத்தை தான் வந்து அவரு செய்ய போறாரு. அதே போல நீங்க இருக்கக்கூடிய வேலையில வந்து பாத்தீங்கன்னா இப்ப பெர்மனன்ட் ஆகிறதுக்கான சில சூழல்கள்லாம் வந்து நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து பிரகாசமா இருக்கிறது தெரியுது. அதே போல 7ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் வந்து சஞ்சரிக்கிறார். அப்படிங்கும்போது வாழ்க்கை துணை விஷயத்துல சின்ன சின்ன மனக்கசப்புகள் வரலாம். அதே போல சின்ன விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா பெருசுபடுத்த வேண்டாம். அவங்களோட வந்து சகஜமா வந்து பழகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவங்க கிட்ட உட்காந்து பேசுங்க, தெளிவான ஒரு விளக்கத்துக்கு வர முடியும். அதே போல 8ஆம் இடத்துல வந்து சனி பகவான் வந்து அஷ்டமத்து சனின்ற ஒரு அமைப்புல தான் வந்து இருக்கிறார். அப்படிங்கும் பொழுது ஜென்ரலா எல்லாரும் சொல்லுவாங்க, ஏழரை சனி காலத்துல செய்யறத வந்து சனி பகவான் 2.5 வருஷத்துல வந்து அஷ்டமத்து சனியில செய்வாங்க அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் உங்களோட பாக்கியஸ்தானத்துல வந்து குருவோட பார்வை விழுகும் பொழுது எல்லா விதத்துலையும் வந்து நீங்க சமாளிச்சு வரக்கூடிய ஒரு அமைப்பா தான் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல குருவோட பார்வை உங்களோட பாக்கியஸ்தானத்துல அந்த 5ஆம் இடத்துல வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வந்து அதோட பார்வை வந்து விழுகிறது உங்களுக்கு ரொம்ப ஏற்றமான ஒரு அமைப்பு தான். அதே போல உங்க ராசிக்கு அவரோட பார்வை 3லயும் வந்து விழுகிறதுனால அதுவும் வந்து ஏற்றமான ஒரு விஷயம்தான். முயற்சி மூலமா எல்லா விஷயமான காரியங்களையும் வந்து நீங்க சக்சஸ் பண்ண போறீங்க. அதே போல அவரோட குருவோட பார்வையும் வந்து உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் இருக்கு. அதனால நீங்க எதுக்கும் கலங்க வேண்டாம். அதே போல குரு பகவான் உங்களோட ராசிக்கு 11ல வந்து சஞ்சரிக்கும் பொழுது பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நகையெல்லாம் வந்து எடுக்கிறதுக்கு சேர்க்கறதுக்கான ஒரு அமைப்பு தெரியுது. நல்ல ஜாலியா வந்து பாத்தீங்கன்னா இருக்க போறீங்க. நிறைய வந்து ஆடை ஆபரணங்கள்லாம் வந்து சேரக்கூடிய இந்த மாதமா தான் இருக்கு. இந்த மாதம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.